ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் 23. வரும்போது மூவரும் பஸ்ஸிலேயே திரும்பி விட்டார்கள். ஆலிவன் அவள் கூட தனியாக பேச நினைக்கலை, அவளும் முயற்சி பண்ணலை. ஆரோனின் நிச்சயதார்த்தம் முடிந்த அன்று அவர்களின் நிச்சயதார்த்த ஃபோட்டோவையும் அவள் அம்மா அப்பா இருந்த ஃபோட்டோவையும் ஃபோட்டோகிராஃபர் கிட்ட வாங்கி ஃபோனில் அனுப்பினான். அதை பார்த்த ஜோவிதாவிற்கு அழுகை பொங்கியது. அழுது தீர்த்தாள். தானும் தன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்திருக்க வேண்டிய நேரம் அது. தன்னை இப்படி குடும்பத்தை விட்டே பிரித்து விட்டானே என்ற கோபம் அவன் மேல் பொங்கியது. அதன் பிறகுதான் அவர்கள் சென்னை வந்து டிசி வாங்கி கொண்டு திரும்பினார்கள். அவளை வேலாயுதம்தான் கார்டியன் என்று கல்லூரியில் சேர்த்து விட்டார். நல்ல வேளை அவள் படித்த பெரிய கல்லூரியினாலும் நல்ல மார்க் இருந்ததாலும் இடையில் சேர்த்து கொண்டார்கள். அவர்கள் ஊர் வந்து சேரும் போதே அவர்கள் வீட்டிற்கு ஸ்கூட்டி வந்து நின்றது. அந்த ஸ்கூட்டியை கண்டதும் பொன்மலர் குதித்தாள். ஏய், இது உனக்கு இல்லை, ஜோவிக்கு காலேஜ் போய் வரத்தான் என்றார் வள்ளி. ஸ்கூட்டி வானத்தில் பறந்தா காலேஜுக்கு போகும், நாம தான் ஓட்டணும் என்றாள் பொன்மலர் அம்மாவிடம் நக்கலாக. ஏண்டி ஜோவி, நீ ஓட்ட மாட்டியா என்று வள்ளி கேட்க, ம் என்று பாவமாக தலையை ஆட்டினாள் ஜோவிதா. அட கடவுளே, இந்த புள்ள பொண்டாட்டிக்கு ஓட்ட தெரியுமான்னு கேட்டு வாங்கக்கூடாதா என்று அங்கலாய்க்க, அதெல்லாம் அவனுக்கு தெரியும், அதனால தான் பொன்மலரை லைசன்ஸ் எடுக்க சொல்லி இருக்கிறான். ஏண்டி வண்டி என்னவோ ஜோவி பெயரில்தான் வாங்கி இருக்கிறான், ஓட்ட போகிறது பொன்மலர் தான் என்றார் வேலாயுதம். ஆத்தாடி, இவ்வளவு காஸ்ட்லியான புத்தம்புது வண்டியை பொன்மலர் ஓட்டினா தரையில் ஓட்ட மாட்டாளே, கற்பனையில் வானத்தில் தானே ஓட்டுவா என்று கணேஷ் சொல்ல, இருடா மலர் மலர் ப்ளீஸ் என்னை ஸ்கூலில் கொண்டு போய் விடேன் அப்படின்னு ஒரு நாள் கேட்க கெஞ்சத்தான் போகிற, அப்போ பாரு நான் யாருன்னு உனக்கு தெரியும். ச்சே, இந்த அத்தான் நமக்கு நல்லது செய்கிறதா நினச்சி இந்த எருமைக்கு 2 கொம்பு கொடுத்துட்டாரே, இந்த கொம்பை வச்சுக்கிட்டு இது நம்மளை என்ன பாடுபடுத்த போகுதோ என்று கணேஷ் சொல்ல, என்னது நான் எருமையா என்று பொன்மலர் தம்பியை விரட்டி கொண்டு ஓடினாள். ஏமா ஜோவி, நீயே வண்டி ஓட்ட கற்றுக்க வேண்டியது தானே, பொன்மலர் சொல்லி தருவாமா என்று வள்ளி சொல்ல, ஆத்தாடி வேண்டவே வேண்டாம்னு தம்பி சொல்லிருச்சு, வண்டி ஓட்ட ஜோவி பயப்படுமாம், அது அக்கா ரோயஸ் கார் ஓட்டுற மாதிரி ஓட்டுமாம், அப்போ காரில் உட்கார கூட ஜோவி பயப்படுமாம், வேண்டாம் எதுக்கு ரிஸ்க்கு, பொன்மலருக்கு லைசன்ஸ் அப்ளை பண்ணி இருக்கிறேன் என்றார் வேலாயுதம்.
எல்போர்டு வண்டியை ஓட்டினாள் பொன்மலர். ஜோவிதா அவளுடன் கல்லூரிக்கு சென்றாள். முதல் நாள் கொஞ்சம் டென்ஷனாகத்தான் இருந்தாள். ஆனால் இவள் வகுப்பில் இவளுடைய நுனிநாக்கு ஆங்கிலம் பார்த்து இவளைத்தான் அதிசய பிறவி போல வேடிக்கை பார்த்தார்கள் மாணவர்கள். நம்ம நாட்டின் பெரிய பிரச்சனையே இதுதானே. ஆங்கிலத்தை புரிந்து கொள்ளும் நம் மாணவர்கள் அதில் திருப்பி பேச பயப்படுகிறார்கள். தப்போ சரியோ பேசி பேசி பழக வேண்டும். தப்பா பேசினால் சிரிப்பார்களே என்று பேசாமலே இருப்பதால் தான் வரமாட்டேங்குது. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்று ஒரு சொல்வடை உண்டு. வரைய வரைய சித்திரம் நன்றாக வரும். அதே மாதிரிதான் நம் தமிழ் மொழியும் பேச பேச நன்றாக பேச முடியும் என்று சொன்னார்கள். அந்த இடத்தில் நாம ஆங்கிலம் என்று எடுத்துக்கொண்டு பேச பேச ஆங்கில புலமை கைவந்துவிடும். பேசி பழகும் சூழ்நிலை இல்லாததால் நாம திணறுகிறோம். முதல் நாள் தள்ளி நின்று அவளை வேடிக்கை பார்த்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் நன்றாகவே பழகினார்கள். அவளுக்கு திருமணமானது தெரிந்த பிறகும் விலகி நிற்கலை. இதெல்லாம் இங்கே சகஜம் என்பது போல் நடந்து கொண்டார்கள். ஆசிரியர் ஏன் அவ்வளவு பெரிய கல்லூரியை விட்டுட்டு இங்கே வந்தாய் என்று கேட்டதற்கு அதே கதைதான் சொன்னாள். ஓகே, நல்லா படித்து மார்க் எடுத்து எங்களுக்கு பேர் வாங்கி கொடு என்றார்கள். உண்மையில் இதுவரை ஜோவிதா சாதாரணமாகத்தான் கல்லூரிக்கு சென்றாள். படித்தே ஆக வேண்டும், வேலைக்கு போயே ஆக வேண்டும் என்ற கட்டாயமெல்லாம் அவர்களுக்கு இல்லை. அதனால் அவள் இஷ்டப்படி படித்தாள். ஆனால் இனி அப்படி இல்லை என்று அவளுக்கு புரிந்தது. எனவே ஆர்வமாக முனைப்போடு படித்தாள். வீட்டில் அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. முத்து மலரும் வள்ளியும் அவளுக்கு என்ன பிடிக்கும் என்று கேட்டு கேட்டு சமைத்து போட்டார்கள். பொன்மலர் மிக நெருங்கிய தோழியாகி போனாள். கணேஷ் அவளுடைய குட்டி தம்பியாகி போனான். அந்த குயின் சைஸ் அவ்வளவு பெரிய கட்டில் மெத்தையில் ஏசியை போட்டுக்கொண்டு 3 பேரும் தூங்கினார்கள். டிவி பார்த்தார்கள். அதே அறையில் அமர்ந்து படித்தார்கள். பாத்ரூம் மட்டும் யூஸ் பண்ண மாட்டார்கள். ஏனென்றால் பெரும்பாலும் ஜோவிதா தனியாகவே தனி பாத்ரூம் யூஸ் பண்ணி பழகியவள் என்பதால் யூஸ் பண்ண மாட்டார்கள். முத்துமலரையும் இழுத்து வைத்து கொண்டு கதை பேசுவார்கள், வம்படிப்பார்கள். வள்ளி பொன்மலரிடம் கண்டிப்பாக இருப்பார். கல்லூரிக்கு சென்றாலும் சனி ஞாயிறுகளில் மதியம் இரவு டிஃபன் அவள்தான் செய்யணும். அதே மாதிரி மாலை கல்லூரி விட்டு வந்ததும் அவள்தான் பாத்திரம் விளக்க வேண்டும். முதலில் அதை கண்டுகொள்ளாத ஜோவிதா பிறகு தானும் பொன்மலர் கூட சேர்ந்து பாத்திரம் விளக்குவது, கிரைண்டரில் மாவு அரைப்பது, சட்னி அரைப்பது என்று பொன்மலர் சமைக்கும்போது கூடவே நின்று உதவி செய்து சமையல் வேலைகளை கற்றுக்கொண்டாள். செய் என்று வள்ளி சொல்லவே இல்லை. செய்தபோது ஏன் செய்கிறாய் என்றும் கேட்கலை. வேலாயுதம்தான் நீ ஏமா இதெல்லாம் செய்கிற என்று ஜோபியிடம் கேட்டதற்கு 1000 சமையல்காரர்கள் வச்சுக்கிட்டாலும் தாம் புருஷன் பிள்ளைக்கு அவ சமைப்பது போல வராது.
அவ செய்து பழகட்டும், தப்பு இல்லை. எப்பவுமே சாப்பாட்டுக்கு அடுத்தவங்களை சார்ந்து இருக்கக்கூடாது. வெறும் ரசம் சாதமாவது வைக்க தெரிய வேண்டும் என்றார். இது அடிக்கடி மகள்கள் கிட்ட பார்கவி சொல்வதுதான். அப்போது அக்கா தங்கை இருவரும் காதில் வாங்கலை. இப்போ அது புரிந்தது ஜோவிக்கு. எனவேதான் யாரும் சொல்லாமலே முத்துமலர் பொன்மலரிடம் சமையல் கற்றுக்கொண்டாள். பொன்மலரும் முன்பெல்லாம் சமைக்காமல் ஏமாற்றுபவள். இப்போது ஜோவிதாவும் வருவதால் ஒழுங்காக சமையல் வீட்டு வேலைகளை நேரம் கிடைக்கும்போது செய்தார்கள். இதனால் முத்துமலருக்கு நிறைய நேரம் கிடைத்ததால் அவள் மிஷினில் தைத்தாள். முத்துமலருக்கு தையல் ரொம்ப பிடிக்கும். கற்றுக்கொள்ளத்தான் வசதி இல்லை. இப்போ அவளாக கற்றுக்கொண்டு நைட்டி, உள்பாவாடை, ஜாக்கெட் இப்படி தைத்து கொடுக்கிறாள். ஆர்வமும் நல்ல திறமையும் முத்துமலரிடம் இருப்பதை கண்டுகொண்ட ஜோவிதா அவளை எம்ப்ராய்டரி, குந்தன் ஒர்க், ஜர்தோசி வேலைப்பாடுகள் இப்படி கைவேலைப்பாடு மற்றும் மிஷின் டிசைன்களை பற்றி படிக்கும் 6 மாத பயிற்சி வகுப்புக்கு இவளாகவே போய் பணம் கட்டிவிட்டு வந்து பணம் வேஸ்டாயிரும், கண்டிப்பாக போகணும் என்று வற்புறுத்த சரி என்று அனுப்பினார்கள் வேலாயுதமும் வள்ளியும். பின்னே 6 மாதத்திற்கு 15,000 ஃபீஸ், இது தேவையா என்றார் வள்ளி. அக்காவுக்கு திறமை இருக்கு, இதை கற்றுக்கொண்டால் தானாக சம்பாதிக்கலாம், யாரையும் எதிர்பார்க்காமல் வாழலாம் என்றாள். 20 நாளில் திருமணம் என்பதால் ஏற்பாடுகள் மிக துரிதமாக நடந்தது. திருமணம் மாப்பிள்ளை வீட்டார் நடத்துவது எப்படி நடத்துவது, என்ன என்ன தீம் என்று அவர்களே இரு குடும்பமாக சேர்ந்து ஏற்கனவே முடிவு பண்ணிவிட்டார்கள். அதை செயல்படுத்துவதுதான் ஆலிவன் வேலை. ஆரோகன் கல்யாண கனவுகளில் மூழ்கி இருந்ததால் பெரும்பாலும் தொழிற்சாலைக்கு போவது இல்லை. வெங்கட்டும் கல்யாண வேலைகளில் பிஸி. எனவே ஆலிவன் தான் தொழில், திருமண வேலைகள் என்று ரொம்ப பிஸியாக இருந்தான். என்னதான் வேலை இருந்தாலும் தூங்கும் நேரம் குட் நைட் என்று ஜோவிக்கு ஒரு குறுந்தகவல் அனுப்பிவிட்டுத்தான் படுப்பான். எழுந்திருக்கும் போது குட் மார்னிங் என்று அனுப்புவான். முதலில் இதெல்லாம் கண்டுகொள்ளாத ஜோவிதா நாளாக நாளாகத்தான் ஒன்றை கவனித்தாள். ஆலிவன் குட் நைட் சொல்ல குறைந்தது 11 மணியாவது ஆகும். காலையில் 5 மணிக்கு எல்லாம் குட் மார்னிங் போட்டு விடுவான். அப்போதுதான் திருமணத்திற்கு முன்பு ஜோஷிகா புலம்பியது ஞாபகம் வந்தது. இரவு பகல் பார்க்காமல் ஒரே ஆளாக தொழிலை பார்க்கிறார். அவங்களுக்கு கோடி கோடியா பணம் சம்பாதித்து கொட்டுகிறார். வேலையே பார்க்காமல் கம்பெனிக்கு கூட வராமல் பணத்தை எண்ணுவதுதான் இவங்க வேலையா இருக்கு. கல்யாணம் ஆனதும் தனியாக தொழில் தொடங்க சொல்லணும். இப்பத்தான் சண்டை போட்டு தனியாக தொழில் தொடங்க பிளான் போட்டு அதுக்கான வேலைகளை செய்கிறார். கூடிய சீக்கிரம் அவர் நண்பர் வந்ததும் தனியாக தொழில் தொடங்க வேண்டியதுதான் என்றாள். அப்போ உண்மையிலேயே இவர் உழைப்பாளிதான் போல என்று நினைத்து கொண்டாள். இனி எதுக்கு அவர் தனியாக தொழில் தொடங்கணும்? அவருக்கு வேண்டிய 2 பேருமே இருக்காங்க, தொடர்ந்து அவங்களுக்காக வேலை பார்ப்பாரு என்று நினைத்தாள். அவள் ஏன் அப்படி நினைத்தாள் என்று அவளுக்கே புரியலை. ஃபோன் பண்ணி அவளுடன் பேச மாட்டான். எதுவா இருந்தாலும் குறுந்தகவலா போட்டு விடுவான். ஜெகனும் பார்கவியும் சற்று மனதை தேற்றிக்கொண்டு மகளின் திருமண வேலைகளை செய்தார்கள். ஜோஷிகா தன் நிறைவேறாத காதலை பற்றி ஆரோனிடம் சொன்ன பிறகு நிம்மதியாக உணர்ந்தாள். சந்தோஷமாக இல்லை என்றாலும் அழுது வடியலை. இயல்பாக தன் திருமணத்தை எதிர்கொண்டாள். திருமண நாளும் வந்தது. முன்பு போல் ஆலிவன் எதிலும் முன்புறம் வராமல் பின்பக்கமாகவே இருந்து வேலைகளை செய்தான். டைனிங் ஹால் பொறுப்பை எடுத்துக்கொண்டு செய்தான். பல பேர் அங்கே தேடி வந்து அவனிடம் பேசினார்கள். அவனும் கூட்டம் கூடிவிடாமல் பார்த்து கொண்டான். காலையில் திருமணம், மாலையில் வரவேற்பு வெகு ஆடம்பரமாக நடந்தது. பணம் தண்ணியாக செலவானது. எல்லாம் உங்க உழைப்பில் வந்த பணம் சார் என்றார் மேனேஜர். அவரை முறைத்தவன், உழைப்பு நம்மளோடது என்றாலும் கம்பெனி அவங்களோடது. நாம நம்ம மனசாட்சிக்கு பயந்து வேலை செஞ்சோம், அவ்வளவுதான் என்றான். முதலாளி வீட்டில் திருமணம் என்றால் தொழிலாளிகளுக்கு சந்தோஷம் வரும். ஏனென்றால் அவர்களின் உழைப்புக்கு சிறு அன்பளிப்பு கிடைக்கும் அப்போது என்று எதிர்பார்ப்பார்கள். அப்படித்தான் இப்போதும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் ஆலிவன் இருந்த மனநிலையில் அது அவனுக்கு புரியலை. அவனுடைய கவனத்திலும் அது இல்லை. எப்போதுமே வெங்கட்டிற்கு பணம் கொடுக்க மனசு வராது. ஆலிவன் சொன்ன பிறகு வேண்டா வெறுப்பாகத்தான் கொடுப்பார். இந்த முறை ஆலிவன் எதுவும் சொல்லாததால் விட்டுவிட்டார். அதுவே தொழிலாளர்களுக்கு ஒரு அதிருப்தி என்றால் ஆலிவன் திருமண மேடைக்கே போகாதது வேறு அவர்களிடம் பெரும் சந்தேகத்தை கிளப்பியது. ஒருவேளை ஆலிவன் சார் கம்பெனியை விட்டு வெளியேற போறாரோ என்று. அதுவே பலருக்கு அங்கே வேலை செய்ய விருப்பம் இல்லாமல் போய்விட்டது. ரிசப்ஷனின் போது முக்கியமான மிகப்பெரிய தொழிலதிபர், வர்த்தக சங்க தலைவர் ராமகிருஷ்ணன் எங்கே ஆலிவன் என்று கேட்க, அவன் வேலையா இருக்கான் சார் என்றார் வெங்கட். அது எப்படி சார், நாங்கெல்லாம் வேலை வெட்டி இல்லாமலா இங்கே வந்திருக்கிறோம் என்றவர் தன் போனை எடுத்து ஆலிவனிடம், ஆலிவா மேடைக்கு வா என்றார். அவர் இவனுடைய வெல்விஷர். எனவே ஓடி வந்தான். வாங்க சார், வாங்க வாங்க என்றான். நான் வர்றது இருக்கட்டும், இப்படி ஒரு கம்பெனி இந்த ஊரில் இருக்குது அப்படின்னு உன்னால தான் எங்களுக்கே தெரியும். அப்படி இருக்க நீ எங்களை வரவேற்க வேண்டாமா? இந்த கம்பெனி மிஸ்டர் வெங்கடேசனுடையதாக இருக்கலாம். அதில் நடக்கிற வியாபாரம் உன்னோட வியாபாரம். இங்கே வரும் பல பேர் உன்னிடம் வியாபாரம் செய்கிறவங்க. அவங்களும் நானும் உனக்காகத்தான் வந்தோம். நீ வந்து எங்களை வரவேற்காவிட்டால் எப்படி என்று ராமகிருஷ்ணன் கேட்க, சாரி சார், இது எங்கள் வீட்டு கல்யாணம், எல்லா வேலையும் நாங்கள் தானே பார்க்கணும், அதனால் இப்போத்தான் சார் அங்கே போனேன் என்றான் ஆலிவன்.